sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அதனால மங்களகரமான ஒரு நாள், நவம்பர் மாதம் 22ஆம் தேதி. இன்னைக்கு கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ ஃபார் your information, இன்னைக்கும் சந்திரன் மாறவே இல்லை, கடகத்துல தான் இருக்கிறாரு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சம்டைம்ஸ் 3 நாள் இருப்பார், சம்டைம்ஸ் ஒரு நாள் தான் இருப்பார், சம்டைம்ஸ் 1.25 நாள் தான் இருப்பார். ஸோ இன்றைக்கும் சந்திரன் கடகராசியில தான் இருக்கிறாரு. பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிரகங்கள் எதுவுமே மாறல. சந்திரன் அன்னன்னைக்கு ஏதாவது ஒரு மாற்றம் இருந்தால்தான் பலன்கள்ல மாற்றங்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் நமக்கு தனிப்பட்ட பலன்கள் எப்படி இருக்கும்னா உங்களுடைய தசா, புக்தி அண்ட் உங்களுடைய கோச்சாரம், இதெல்லாம் வச்சு தான் ஒரு தினப்பலனை நீங்களும் கணிச்சுக்கணும். ஸோ இன்னைக்கு கிரகங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். மேஷ ராசினியர்கள், அதே சந்திரமங்கல யோகம் பாருங்க. 3 நாளா நான் அதே தான் சொல்லிட்டு இருக்கேன், சந்திரமங்கல யோகம், சந்திரமங்கல யோகம், சந்திர. ஸோ சில பேர் நினைக்கலாம், என்னடா சந்திரமங்கல யோகம்னு சொன்னாங்க, 3 நாள் ஆகுது, நமக்கு ஒரு யோகத்தையும் காணுமே அப்படின்னு. உங்க மைண்ட் வைஸ் எனக்கும் கேட்குது. இந்த சந்திரமங்கல யோகம் அப்படிங்கிறது ஒரு டேர்ம் தான். ஸோ ஏதோ ஒரு பெரிய அதிர்ஷ்டம் வந்துடும், ஒரு லாட்ரி வந்துடும், இல்லை நமக்கு ஜாக்பாட் வரும், அதெல்லாம் கிடையாது. ஒரு யோகம் அப்படிங்கும் பொழுது இன்னைக்கு அதுவும் நல்ல நாள், ஒரு வெள்ளிக்கிழமை. ஸோ ஏதாவது ஒரு சுப காரியம் நம்மளும் செய்வோம். சம்டைம்ஸ் நம்ம ஒரு வீக்கில் வந்து பூஜையே பண்ண மாட்டோம், வெள்ளிக்கிழமை மட்டும் உட்காந்துட்டு சில லக்ஷ்மி பூஜைலாம் பண்ணும்போது எவ்வளோ ஒரு மன நிறைவு இருக்குல்ல. அண்ட் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை யாராவது ஒரு சுமங்கலி வராங்க, ஒரு வெத்தலை பாக்கெல்லாம் கொடுத்தோன்னா, பா இன்னைக்கு பாரு எனக்கு தெய்வம் மாதிரி அவங்க வந்தாங்க, ஒரு பூஜையை முடித்தேன், அவங்க வந்தாங்க, நான் வெத்தலை பாக்கெல்லாம் கொடுத்தேன்னு ஒரு ஹாப்பி மூடோட ஒரு ஹாப்பி நோட்டோட நம்ம வந்து ஒரு டே இருக்கிறோம்னா அது இந்த சந்திரமங்கல யோகத்தினால தான் அங்கே அமையுது. அண்ட் இன்றைய நாளில் நமக்கு சில தன லாபம்லாம் வரும். சரி, இந்த பங்கு சந்தையெல்லாம் நம்ம இன்னைக்கு கொடுக்கலாமா, நம்ம வந்து ஷேர்ஸ் எல்லாம் இன்னைக்கு வாங்கலாமா, ஏற்கனவே நான் நஷ்டம்லாம் பட்டுட்டேன் அப்படிங்கிறவங்க இன்னைக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வெள்ளிக்கிழமை இந்த நாளில் என்ன கோயிலுக்கு போனால் எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும், ஒரு மன அமைதி வரும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இன்றைய நாள் கார்த்திகை மாதம் வெள்ளிக்கிழமை வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப ரொம்ப உகந்ததுங்க. அதனால் இன்னைக்கு ஏதாவது ஒரு மகாலட்சுமி கோயில் போங்க. ஒரு போகும்போதே தாமரைப்பூலாம் வாங்கிட்டு போங்க, நல்ல ஒரு அர்ச்சனை பண்ணுங்க, நிம்மதியாக உட்காந்துக்கோங்க. இந்த ஸ்லோகங்கள்லாம் சொல்லும் பொழுது இன்னைக்கு கார்த்திகை வெள்ளிக்கிழமையில சாயங்காலம் வந்து பார்த்தீங்கன்னா சிறிய திருமடல் அப்படின்னு ஒன்று இருக்கு பிரபந்தத்துல, அதை உட்காந்து சொல்லலாம். ரிஷபராசி நேயர்களுக்கு ரொம்பவுமே ரொம்ப அற்புதமான நாளாக இருக்கும். ஸோ சம்டைம்ஸ் வந்து நமக்கு காலையிலேயே இப்போ வீக்கெண்டு ஆனால் ஆஃபீஸில் போட்டு நம்மளை சாவடிக்கிறாங்கப்பா, எல்லா வேலையும் நான் தான், எல்லா ப்ரெஷரும் எனக்கு தான் அப்படின்னு நாம இல்லைன்னா ஆஃபீஸே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு நினப்பு நிறைய பேருக்கு வந்து இருக்கும். அதுலேயும் இந்த ரிஷப ராசியில இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரக்காரர்களும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களும் அதில் எக்ஸெப்ஷன்ஸே கிடையாது. என்னால தான் ஆஃபீஸே நடக்குது, என்னால தான் இந்த கவர்மெண்ட்டே நடக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் அவர்களுக்கு உண்டு. ஸோ இன்னைக்கு இந்த வெள்ளிக்கிழமையில எனக்கு ஆஃபீஸ் ப்ரெஷர்லாம் நிறையா இருக்குமானா, நீங்கள் தான் ப்ரெஷர் எடுத்துக்கிறீங்களே தவிர ஆஃபீஸ் உங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்கறதே கிடையாது. எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு வீக்கெண்டில் ஃபேமிலியோட எங்கேயாவது ஒரு அவுட்டிங் போங்க, நல்லா ஜாலியாக நிம்மதியாக இருங்க. இன்றைக்கி ஒரு வீக்கெண்ட் மோடை க்ரியேட் பண்ணிட்டு இருந்தால் தான் நாளைக்கு நாளன்னைக்கெலாம் நீங்கள் அதை கேரி ஓவர் பண்ண முடியும். ஸோ ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு ஹாப்பியான ஒரு சுச்சுவேஷனும் சந்தோஷம் வீட்டில் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதை நீங்கள் தான் அனுபவிக்க வேண்டும். வெள்ளிக்கிழமை இன்னைக்கு நான் என்ன கோயில் போகலாம்? கண்டிப்பாக ஒரு பெருமாள் கோயில் போங்க, நல்ல ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. அதாவது ஆதிசேஷன் மேல் சயனம் கொண்ட பெருமாள் ரொம்ப நல்லது. அப்படி பார்த்து ஒரு கோயிலுக்கு போங்க. மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு மிதுன ராசி நேயர்களுக்கு கிரகங்கள் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே மிதுன ராசி நேயர்களுக்கு எப்படின்னா, இந்த அன்னியன் படத்துல வர விக்ரம் மாதிரி ஒரு டியூவல் கேரக்டர் அப்படின்னு சொல்லுவோம்ல. வெளியில வந்து ரொம்ப நல்லா சிரிச்சு ரொம்ப இருப்பாங்க, ஆனா தனிமையில உட்காந்து அழக்கூடிய நபர்கள் மிதுன ராசி நேயர்கள். ஸோ இன்னைக்கு வந்து சில விஷயங்கள், சில டிவியில ஒரு சீன் பார்க்குறோம், ஒரு படத்துல ஒரு சீன் பார்க்குறோம், இல்லை யாராவது ஒன்று நரேட் பண்ணும்பொழுது நம்ம அதோட கோஆர்டினேட் பண்ணிப்போம். நம்ம வாழ்க்கையில கூட இப்படி தானே, நம்ம கூட இப்படி தானே அப்படின்ட்டுன்னு. ஸோ இந்த மாதிரி சென்டிமெண்ட் இதெல்லாம் வந்து இல்லாமல் இன்றைய நாளை நீங்கள் சந்தோஷமாக அனுபவிக்கக்கூடிய ஒரு டே தாங்க. அதனால் இன்னைக்கு ஆஃபீஸ் போனீங்கன்னா சில புதிய நபர்களை நம்ம சந்திப்போம். அப்போ பேசும் பொழுதோ இல்லை அவங்கள்ட்ட பழகும் பொழுதோ அவங்களுடைய வாழ்க்கை சரித்திரம் ஏதாவது சொன்னால் நீங்கள் உடனே அந்த இதுக்கெல்லாம் போய் தனிமையில் இருக்கும் பொழுது நீங்கள் அதெல்லாம் யோசிக்காமல் லிவ் ஃபார் the moment அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இன்னைக்கு ஹாப்பியாக இருங்க. மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு என்னென்னா கொஞ்சம் ஜாக்பாட் அடிக்கிற டே தான். ஒரு திடீர் தன லாபம் வரும், என்னங்கிறத பாருங்க. அது எப்படி வேணாலும் இருக்கலாம். பழைய கடன் பாக்கிகள் வசூல் செய்யறதோ இல்லை அலுவலகத்தில் ஏதாவது உங்களுக்கு வர வேண்டிய பணமோ வந்து வரலாம். ஸோ வந்ததுன்னா ரொம்ப ஹாப்பியாக அதை செலிப்ரேட் பண்ணுங்க. And weekend also. கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நிறைய அலைச்சல் இருக்கும். பத்துக்குடைய செவ்வாய் உங்களுக்கு வந்து ராசியிலேயே நீச்சம் பெற்றிருக்கிறார். ஸோ கடகராசி அன்பர்களுக்கு வந்து அலுவலக வேலையாக சில அலைச்சல்கள், அது அலைஞ்சு வேலை முடிஞ்சிட்டாலும் பரவாயில்ல, அது சனி ஞாயிறு வேற லீவ் வந்துருச்சுன்னா ஐயோ என்னடா இன்னைக்கு இவ்வளோ அலைஞ்சா எனக்கு முடியலையே அப்படிங்கிற ஒரு சின்ன நோட்டு உங்களுக்கு இருக்கத்தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது வேலை முடியலன்னா கூட நீங்கள் தயவு செஞ்சு மனசெல்லாம் நொந்து போய் இந்த 2 டேஸ் நீங்கள் அதையே நினச்சிட்டு இருக்க வேண்டாம். முயற்சி செய்யுங்க, நடக்கலையா அதுக்கு அடுத்தது நம்ம வந்து பார்த்துக்கொள்ளலாம். இந்த கடகராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு வந்து மற்றபடி ஆரோக்கியம், வருமானம், செலவு இதெல்லாம் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா நீங்கள் நினச்சது மாதிரியே தான் இருக்கும். ஸோ வெள்ளிக்கிழமை இன்னைக்கு நான் என்ன கோயில் போனால் நல்லது? முருகன் ஆலயம் போங்க. முருகன் கோயில் போயிட்டு வள்ளி தெய்வானை இருந்தாங்கன்னா மாலை போட்டு அர்ச்சனை பண்ணுங்க, குடும்பத்துக்கே நல்லது.
சிம்மராசி நேயர்கள். இந்த சிம்மராசி நேயர்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாக்குவாதங்கள் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த வாக்குவாதங்கள் நம்ம யார்கிட்ட வரும்? குடும்பத்தில் வருமா, வெளியில வருமா, இல்லை சம்டைம்ஸ் மூணாவது நபரோட வரும். ஆட்டோவில் போவோம், நம்ம ஆட்டோ டிரைவரோட சண்டை போடுறது, இல்லை நம்ம வேற எங்கேயாவது போகும்போது வண்டியை நிறுத்திட்டு போவோம், பக்கத்து வண்டிக்காரனோட சண்டை போடுறது. இப்படி சண்டை போடுறதுக்கு கடைகள் எத்தனையோ வழிகள் இருக்கு இல்லையா? ஸோ இந்த சிம்மராசி நேயர்களுக்கு எல்லாம் இன்னைக்கு அந்த மாதிரியான வாய்ப்புகள் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் அப்படி வந்தால் நம்ம கோவத்தை வந்து நம்ம தான் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். தேவையில்லாத வம்பு வழக்குக்கு நம்ம போகாமல் இருக்கிறது நல்லது. இன்னைக்கு வந்து சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு மனசுல குழப்பங்கள் இருந்தாலும் மாலை நேரத்தில் அது சரியாகிவிடும். ஸோ வெள்ளிக்கிழமையான இன்னைக்கு நீங்க ஒரு விநாயகர் ஆலயம் போயிட்டு பால் அபிஷேகம் செய்யறதோ, இல்லைன்னா விநாயகருக்கு வந்து கொழக்கட்டை நைவேத்தியம் பண்றதோ இந்த நாள் வந்து நல்லது. ஸோ மனசுக்கு ஒரு நிறைவை தருவதற்கு விநாயகரை வழிபாடு செய்யலாம். கன்னிராசி நேயர்கள், இன்னைக்கு கன்னிராசி நேயர்களுக்கு சூப்பர் டூப்பர் டே தான். எடுத்ததெல்லாம் வெற்றி தான். ரொம்ப ஒரு மன நிறைவு, ஒரு சந்தோஷமான ஒரு நாளாக இன்னைக்கு வந்து இருக்கும். இந்த கன்னிராசி நேயர்களுக்கு ராசியில இருக்கக்கூடிய கேது வந்து கொஞ்சம் மனக்கலக்கங்கள், குழப்பங்கள் கொடுப்பாரு. அதே போல ஒரு குழப்பம் இருந்தாலும் ஒரு 10 நிமிஷம் நம்மளுடைய குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்து ஒரு தெளிவான சிந்தனையோடு நம்ம செயல்பட இன்னைக்கு நாள் வந்து நல்லா இருக்கு. ஒரு சிலருக்கு திடீர் பிரயாணங்கள் எல்லாம் காத்திருக்கிறது ஆன்மீக பிரயாணங்களாக இருக்கும். ஸோ உங்களுடைய நண்பர்களோட சென்று நீங்கள் ஜாலியாக இந்த நாளை வந்து நீங்கள் செலிப்ரேட் பண்ணலாம். அண்ட் கன்னிராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை எந்த கோயில் போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் ஆலய வழிபாடு சிறந்தது. துலாம் ராசி நேயர்கள், இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு 8ஆம் இடத்துல குரு இருந்து படாத பாடுபடுத்துறாரு. என்னடாப்பா ஒரு பிரச்சனை முடிஞ்சா இன்னொன்னு, என்னைக்குதான் எனக்கும் நாள் நல்லா இருக்கும். சில பேர்ல அந்த ராசி பலன்லாம் பார்க்கும்பொழுது என்னத்த நம்ம ராசி பலன்லாம் பார்த்துட்டு டெய்லி தான் பார்த்துட்டு இருக்கோம், ஏதாவது நமக்கு என்ன இதெல்லாம் நடக்குதா அப்படின்னு கூட இதை பார்க்கும்போது கூட நிறைய பேர் நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. பட் ஸ்டில் கிரகங்கள் என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டே தான் இருக்கும். அண்ட் துலாம் ராசி நேயர்களுக்கு உங்களுக்கு குரு பகவான் 8ஆம் இடத்துல இருக்கும் பொழுது எப்படி நீங்க உங்களுக்கு எல்லாமே ஒண்ணே டக்கு டக்குன்னு நல்லது வரும்னு நீங்க எதிர்பார்க்கலாம். கொஞ்சம் டிலேடாக தான் கொடுப்பாரு, கொடுக்கறது எல்லாத்தையுமே குரு பகவான். அண்ட் இன்னைக்கு வெள்ளிக்கிழமைங்கிறதுனால நம்ம ராசிநாதன் சுக்கிரன் குரு வீட்டில் இருக்காரு, குரு சுக்கிரன் வீட்டில் இருக்காரு. பரிவர்த்தனை யோகமாக இருக்கிற இன்னைக்கு நீங்க கண்டிப்பா வெள்ளீஸ்வரரை போய் பாருங்க. நீங்க என்ன பிரார்த்தனைகள் செய்றீங்களோ அது உங்க பிரார்த்தனைகள் நிறைவேறும். வெள்ளீஸ்வரர் உங்க ஊர்ல இல்லைன்னா நவகிரகத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு போய் விளக்கேத்துங்க. கடன் பிரச்சனை, மனக்கவலை, உடல் ஆரோக்கிய பிரச்சனை, இது மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா ஒரு வழி பிறக்கும்.
விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு நாள் நல்லா இருக்கு. கேது வந்து லாபத்துல இருக்கனால நமக்கு பெரிய அளவுக்கு பாதிப்புகள்லாம் எதுவும் கிடையாது. பட் ஸ்டில் நமக்கு இந்த இம்பல்சிவ் டெசிஷன்ஸ்னு சொல்லுவோம். டக்கு டக்குன்னு ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறது, இல்லைன்னா ஏதாவது ஒரு டெசிஷன் எடுக்கும் பொழுது சிவபெருமான் வந்து வரத்தை கொடுத்துட்டு கஷ்டப்படுற மாதிரி தான். அதே போல் இந்த விருச்சிக ராசி நேயர்கள் வாயை கொடுத்துட்டு கஷ்டப்படுறது, அதுக்கே நான் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் அது பண்ண முடியாமல் தவிப்போம் பார்த்தீங்களா? அது குடும்பமாக இருந்தாலும் சரி, வெளியில இருந்தாலும் சரி, அந்த மாதிரி ஏதாவது வாயை கொடுத்து மாட்டிக்கிறதுங்கிறது விருச்சிக ராசி நேயர்களுக்கு ரொம்ப கைவந்த கலை. அப்படி ஒரு விஷயத்துல நீங்க மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு பண்ண முடியாமல் போகும் பொழுது இன்னைக்கு நமக்கு ஆபத் சகாயம் மாதிரி யாராவது வருவாங்க. அதனால இன்னைக்கு பல நாட்களா உழண்டுட்டு இருக்கிற பிரச்சனைக்கு ஒரு தீர்வை பார்க்கலாம். ஸோ இந்த நாள் ஒரு நல்ல நாளாகவே அமைகிறது. வெள்ளிக்கிழமையான இன்னைக்கு கருமாரி அம்மன் ஆலயத்தில் அபிஷேகம் செய்யலாம். தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு மனதிற்கு நிறைவான நாளாக இருக்கும். இன்னைக்கு பல மாதங்களா நீங்க பிளான் போட்டு ஒண்ணுமே நடக்கலை அப்படிங்கிறதெல்லாம் மறந்து கூட போயிருக்கலாம். ஸோ திரும்பியும் அதற்கு ஒரு புத்துயிர் வந்தது போல நமக்கு ஏதாவது ஒரு சிக்னல் கிடைச்சது அப்படின்னு சொன்னா அந்த நாள் தான் நமக்கு ரொம்ப ஹாப்பியான ஒரு டே. அது திருமண விஷயமா இருக்கலாம், வேலை விஷயமா இருக்கலாம், பண விவகாரமா இருக்கலாம், வழக்குகளாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஸோ இன்னைக்கு ஒரு நல்ல உங்களுடைய பழைய முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய நாளாக இருக்கும். வெள்ளிக்கிழமையான இன்னைக்கு நீங்க யாரை சென்று வணங்கலாம்னு பார்த்தீங்கன்னா சிவன் ஆலய வழிபாடு சிறந்தது. அதுவும் குறிப்பா உச்சிக்கால பூஜையில நீங்க வந்து வில்வார்ச்சனை பண்ணுங்க, ரொம்ப சிறந்தது. மகர ராசி நேயர்கள். இன்னைக்கு மகர ராசி நேயர்களுக்கு சுக்கிரன் 12ல இருக்கார். இப்ப கோச்சாரத்துல சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாள். உங்க வீட்டுல யாராவது ஏஜ் அட்டன் பண்ணியிருக்கலாம், குழந்தை பிறந்திருக்கலாம். இந்த மாதிரி ஒரு நல்ல சுப காரியத்திற்கு இன்னைக்கு உங்களுடைய செலவு வந்து இருக்க, உங்க பங்கு வந்து இன்னைக்கு இருக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு மனம் நிறைந்த நாளாக அமைகிறது. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் செய்வார். 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனும் செவ்வாயும் இந்த மகர ராசி நேயர்களுக்கு கணவன் மனைவி உறவில் நல்ல ஒரு சிறப்பான நாளாக அமைத்து கொடுப்பார். இன்னைக்கு மகர ராசி அன்பர்களுக்கு மனசுல சந்தோஷமும் நிறைவும் உண்டு. கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சுறுசுறுப்பான நாளாக இருக்கும். ஸோ ரொம்ப நாளாக இருந்தால் நாளைக்கு போய் பார்க்குறேன், இன்னைக்கு போய் பார்க்குறேன், இன்னைக்கு போகணும்னு நினச்சேன் முடியல, இப்படி காலத்தை கடந்தவங்களுக்கு இன்றைய நாளில் ஒரு சம்டைம்ஸ் சொல்லுவோம்லே நம்ம லூக்ரட்டிவ் டே அப்படின்னுவோம். அந்த மாதிரி இன்னைக்கு வந்து நல்ல ஒரு நீங்கள் எடுத்த காரியம் எல்லாமே வெற்றி அடையும். பல நாட்களாக முயற்சி செய்து பண்ணாமல் இருந்த விஷயங்களும் இன்றைய நாளில் நீங்கள் முடிப்பதற்கான வழி பிறக்கும். ஸோ கும்பராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ஒரு மனசுக்கு நிறைவான நாளாக அமைகிறது. இன்றைய நாளில் வெள்ளிக்கிழமை முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது.
மீனராசி நேயர்கள், குழந்தைகளால் ஏற்படக்கூடிய மன கஷ்டம் தீரும். உங்கள் பசங்க வந்து டீச்சர் ஸ்கூலில் கூப்பிட்டு விடுறது, இல்லை உங்கள் பசங்க காலேஜ் படிச்சிருந்தாங்கன்னா காலேஜ்லேருந்து ஏதாவது மெசேஜ் வர்றது, அங்கே போய் நீங்கள் வந்து லெக்சரரை பார்க்குறது, இப்படி பல விஷயங்களில் இருக்கக்கூடியதில் இந்த மீனராசி நேயர்களுக்கு இன்னைக்கு அந்த மாதிரியான விஷயங்களில் பசங்களினுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். இன்றைய நாளில் உங்களுக்கு நம்ம சொல்கிறோம்ல, குழந்தைங்களால எனக்கு தலைக்குனிவு ஏற்பட்டது, அவமானம் ஏற்பட்டது, இந்த மாதிரியான இதெல்லாமே மாறி ஒரு மனசு நிறைவும் பிள்ளைங்களும் நீங்கள் சொல்கிறத கேட்கறதுக்கான ஒரு காலமாகவே அமையும். மீனராசி நேயர்களுக்கு இன்னைக்கு மன நிறைவான நாளாக இருக்கும். ஏன்னா கோச்சாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே ராகு, 7ஆம் இடத்துல கேது, 12ல சனி, 3ஆம் இடத்துல குரு, 5ல சந்திரன் செவ்வாய், செவ்வாய் நீச்சம். இப்படி முக்காவாசி கிரகங்கள் சாதகம் இல்லாத நிலையில இருக்கும் பொழுது மன வருத்தங்களும் மன அழுத்தங்களும் அதிகமாக இருக்கும். இன்னைக்கு அந்த மாதிரியான விஷயங்களுக்கான தீர்வுகளை பார்க்கலாம். 12 ராசிக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
நாளை தேய்பிறை அஷ்டமியில் எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம்? யார் முக்கியமாக செய்ய வேண்டும்?
அஷ்டமிக்கு வந்து பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம்னா, பைரவரை வந்து நம்ம வணங்குறது நல்லதுன்னு. தேய்பிறை அஷ்டமிக்கு நம்ம கஷ்டங்கள் எல்லாம் அந்த தேய்ந்து போகும் அப்படிங்கிறது. ஸோ இப்போ அஷ்டமியில பைரவரை ஒரு பக்கம் வணங்கினாலும் துர்க்கையை வணங்குறது ரொம்ப விசேஷம். துர்காஷ்டமி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ இந்த அஷ்டமி திதியில துர்க்கையை வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய குழப்பங்கள் மெயினாக வந்து அஷ்டமி திதி வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த திதிகளில் நடு திதி வந்து அஷ்டமி. 15 நாட்கள் இல்லையா, வேக்சிங் அண்ட் வேனிங், அந்த சந்திரனினுடைய வளர்பிறை தேய்பிறையில் நடு நாள் தான் வந்து இந்த அஷ்டமின்னு சொல்கிறது. ஸோ இந்த நாளில் நம்ம துர்க்கையை வணங்கினால் நமக்கு வெற்றி கிடைக்கும். அதனால் துர்க்கையை வணங்குறதுக்கான ஒரு அற்புதமான நாள் வந்து அஷ்டமி திதி. பைரவர் அப்படிங்கிறவர் ஒரு காவல் தெய்வம் தான் சிவபெருமானுக்கு. ஸோ பைரவரை வணங்குறதுனால அஷ்டமி திதியில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு மறைமுக சத்ருவால் வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து தீரும். ஸோ இது யார் முக்கியமாக பைரவருக்கு வணங்குறதோ துர்கைக்கு வணங்குறதோ வந்து கடன் தொல்லைகள் அதிகம் இருப்பவர்கள், தீராத கடன் இருக்கிறவங்க, அதே மாதிரி கோர்ட்டு வழக்கு பிரச்சனைகள், அப்புறம் துர்காவை வந்து துர்காஷ்டமியில துர்கையை வந்து வணங்குறவங்க வந்து இந்த செய்வினை கோளாறு மாந்திரீகத்தினால கஷ்டப்படுறவங்க கண்டிப்பாக இந்த அஷ்டமி திதியில துர்கையை வந்து வழிபாடு செய்யலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.